அது ஏன் விபத்துகளும் உயிரிழப்புகளும் பொதுமக்கள் செல்கின்ற வாகனங்களிலேயே நடைபெறுகிறது? உழைத்து தங்களுடைய சொந்த பணத்தில் பயணச்சீட்டு பெற்று பயணிக்கின்ற அப்பாவி மக்கள் செத்து மடிகிறார்கள். பிறர் உழைப்பில் கொழுத்த முதலைகளான அரசியல்வாதிகளும் அரசாங்க அதிகாரிகளும் மக்களுடைய வரிப்பணத்தில் சொகுசாக சென்று உயிரோடு திரும்புகிறார்கள். அது எப்படி? இப்பொழுது சமீபத்தில் நடந்த இந்த விபத்து கூட தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற செய்தி பரவுகிறது. அதில் அந்த விமானத்தில் 2 மணி நேரத்திற்கு முன்பாக டெல்லியில் இருந்து அகமதாபாத்திற்கு பயணம் செய்த ஒரு பயணி தன்னுடைய பயணத்தில் அந்த விமானத்தில் அசாதாரணமான ஒரு சூழல் இருப்பதை உணர்ந்து கீச்சு செய்தி எழுதியிருக்கின்றார். அவருடைய எச்சரிக்கையை செவிமடுத்திருந்தால் இந்த 265 உயிர்கள் பலியாவது தடுக்கப்பட்டிருக்குமே. அதில் ஒரு அரசியல்வாதி பயணம் செய்திருந்தால் இப்படி அந்த விபத்து நடந்திருக்குமா? அப்படி என்றால் பொதுமக்கள் என்றால் இந்த அலட்சிய போக்கு என்பது சாதாரணமாக ஆகிவிட்டது. அப்பாவி மக்கள் உயிர் என்றால் நிவாரணங்களை கொடுத்து எதையும் மறைத்து விடலாம், மறக்கடித்து விடலாம் என்கின்ற ஆணவ போக்குதானே இதை காட்டுகிறது.